ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து வீட்டில் ரெண்டு நாளாக வந்து சமையல் பண்ணலைங்க. அதாங்க நான் வீடியோ போடலை. சரி, இன்றைக்கி வந்து சிக்கன் வாங்கி வந்துருந்துச்சு. சரி, நம்ம இன்றைக்கி சிக்கன் குழம்பு வச்சிடலாம் அப்படின்ட்டு ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். சரி, நம்ம வந்து சிக்கன் குழம்பு வச்சுட்டு சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சிடலாம் அப்படின்னு தாங்க எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்துடலாம். நல்லெண்ணெய் தாங்க சேர்க்குறேன். நீங்கள் எந்த எண்ணெயோ அந்த எண்ணெய் நீங்கள் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நார்மல் சைஸில் ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேங்க. அது நீல வாக்கில் வெட்டியிருக்கேன். வெங்காயத்தை பிரட்டி விட்டுறலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நான் வந்து நார்மல் சைஸ் தக்காளி மூணு தக்காளி எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துடலாம். தக்காளி வெங்காயம் நல்லா மசியட்டும். ரெண்டரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நான் எப்போதுமே இன் சிக்கன் குழம்பு மட்டன் குழம்புனா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதிகமாக சேர்ப்பேன். வீட்டு மசாலா தூள் தாங்க நான் வந்து மூணு ஸ்பூன் சேர்க்குறேன். உங்கள்கிட்ட எந்த மசாலா இருக்கோ சிக்கன் குழம்புக்குள்ள மசாலா அது நீங்கள் சேர்த்துக்கலாம். மசாலா போட்டுட்டு பிரட்டி விட்டுடலாம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கனை சேர்த்துடலாம். நம்ம சிக்கன் வந்து மசாலா அந்த உப்போடு சேர்ந்து பிரட்டுறப்ப நல்லா உப்புலாம் நல்லா பிடிச்சி நல்லாயிருக்கும். அதுக்காண்டி தாங்க நான் இப்படி பிரட்டுறேன். மல்லிக்கீரை கொஞ்சமாக சேர்த்துடலாம். நான் வந்து புதினா சேர்க்க மாட்டேன், மல்லிக்கீரை மட்டும்தான் சேர்ப்பேன். ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நான் தண்ணி சேர்க்குறேன். தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா கீழே மசாலா இருக்கும், அதனால் நல்லா பிரட்டி விட்டுறணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்குறேன்.
அவ்வளோதாங்க, குழம்பு கொதி வரட்டும். இப்போ சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் நம்ம வந்து மசாலா பரட்டிடலாம். மிளகாத்தூள் ரெண்டரை ஸ்பூன், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கார்ன்ஃப்ளவர் மாவு மூணு ஸ்பூன் இருக்கேன். பச்சரிசி மாவு ஒரு ஸ்பூன், ரெட் கலர் கலர் பொடி கொஞ்சமாக சேர்க்குறேன். உப்பு தேவையான அளவு, லெமன் வந்து அரைப்பழம். இந்த கறி குழம்புக்கு வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வறுவல், அப்புறம் வந்து சுட்ட கத்திரிக்காய் பச்சடி செய்யலான்னு இருக்கேன். இதில் வந்து கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துட்டு இந்த மா சிக்கனை பெரட்டி விட்டுறலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன், இங்கே குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு ஒன்று. இப்போ இந்த உருளைக்கிழங்கும் கறி வேகிற அளவுக்கு குழம்பு நல்லா கொதிக்கட்டும். ரெண்டு கத்திரிக்காய் நார்மல் சைஸ் எடுத்து வச்சுருக்கேன். இதை நான் ரெண்டுத்தையும் சுட்டுறலாம். ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இதெல்லாம் நம்ம சுட்டு தண்ணியை வந்து எடுத்து ரெடியாக வச்சுக்கணும். தண்ணியில் போட்டோன்னே தோல் எடுக்க ஈஸியாக வரும். இந்த சிக்கன் குழம்புக்கு இந்த மாதிரி சுட்ட கத்திரிக்காய் வச்சு நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், ரொம்பவே சூப்பராக இருக்கும். எப்போதுமே நான் கறி குழம்பு சாம்பார் வச்சுட்டேன்னா இந்த மாதிரி புளிப்பாக ஒரு பச்சடி வச்சுருவேன். இந்த கத்திரிக்காய் நல்லா சுட்டாச்சு. இந்த தக்காளி நம்ம சுட்டுறலாம். நான் ஒரு எலுமிச்சை சைஸு புளி எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். தக்காளி நல்லா சுட்டாச்சு. இப்போ பச்சை மிளகாய் சுட்டுறலாம்.
பச்சை மிளகாவும் சுட்டாச்சுங்க. அதே மாதிரி இன்னொரு கத்திரிக்காய் அந்த பச்சை மிளகாலாம் சுட்டுறலாம். வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக ஒரு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். இப்போ இந்த கத்திரிக்காய் நம்ம வந்து தோல் எடுத்துடலாம். தோல் எடுத்தாச்சு. இப்போ அவ்வளோதான், நம்ம வந்து தோல்லாம் எடுத்தாச்சு. இப்போ இந்த கத்திரிக்காய், தக்காளி, பச்சை மிளகாலாம் அந்த வெங்காயத்தில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம இதை பிசைஞ்சு விட்டுறலாம். இந்த கத்திரிக்காய் தக்காளியெல்லாம் பிசைஞ்சாச்சு. இதுக்கு நான் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். இப்போ நம்ம வந்து புளி தண்ணி சேர்க்கலாம். நம்ம வந்து புளி தண்ணி உப்பும் சேர்த்ததுனால நம்ம வந்து திரும்பி பிசைஞ்சு விட்டுறலாம். சூப்பரான சுட்ட கத்திரிக்காய் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொரிச்சிடலாம். சிக்கன் முழுகிற அளவுக்கு நான் எண்ணெய் எடுக்கிறேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடு வந்துருச்சு. இப்போ நம்ம சிக்கனை சேர்த்துடலாம். நம்ம வந்து பச்சரிசி மாவும் கார்ன்ஃப்ளவர் மாவும் கலந்தனால சிக்கன் வந்து ஒட்டாது. நம்ம பெரட்டி விட்டுடலாம். ஃபஸ்ட் டைம் என் வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சிக்கன் நல்லா பொரிச்சாச்சு. இப்போ நம்ம சிக்கனை எடுத்துடலாம். சூப்பரான சிக்கன் வறுவல் ரெடி ஆயிருச்சு. நம்ம இன்றைக்கி செஞ்ச சமையலும் ரெடி ஆயிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.